லுஹா தொழுகையின் நேரம் என்ன? இதுதான் அவங்களுடைய கேள்வி. இஸ்லாமிய மார்க்கத்தில் கடமையான தொழுகைகள் என்று சொல்லப்பட்டதை போல, முன்பின் சுன்னத்துகள் என்று சொல்லப்பட்டிருப்பதை போல, லுஹா தொழுகை என்கிற ஒன்றும் இஸ்லாமிய மார்க்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த லுஹா தொழுகை என்றால் என்ன? அல்லாஹுடைய தூதர் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த செய்தியை நமக்கு அறிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யுஸ்பிஹு அலா குல்லி சுலாமா மின் அஹதிக்கும் சதகா. உங்களில் ஒவ்வொருவரும் அல்லாஹு தாலா அவருக்கு எவ்வளவு மூட்டை தந்திருக்கிறானோ அந்த மூட்டுகளுக்காக அவர் தர்மம் செய்வது அது அவசியமான ஒன்னா இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த நபிமொழியிலே கடைசியாக சொல்லுகிறார்கள், வயுஜ்ஸிஉ மின் ஸாலிக ரக்அத்தானி யர்கஉஹுமா மினல் துஹா. இந்த எல்லா சதக்காக்கு பகரமாக ஒருவர் ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் லுஹாவினுடைய நேரத்தில் அவர் இரண்டு ரக்காயத்துகளை தொழுவது அவருக்கு போதுமானது. அப்ப அந்த சூரியன் முழுமையாக உதயமாகி அது ஓரளவு ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு வருதுன்னு வைங்க, அதனுடைய வெயில்கள் எல்லாம் கீழே இங்க நல்ல முறையில பட ஆரம்பித்து விடும். அப்ப சூரியன் ஓரளவு உயர ஆரம்பித்து விட்டால், அதனுடைய வெளிச்சம் நல்ல முறையில் தெரிய ஆரம்பித்து விட்டால், அது நாம லுஹா தொழுகை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரம் ஆயிடுது. அதுல இருந்து நாம அதனுடைய எண்டு டைம் எதுவரை தொழுது கொள்ளலாம்னா, அந்த லுஹான முற்பகல், அதுக்கு அர்த்தம் சொல்றதா இருந்தா லுஹாவுக்கு முற்பகல்னு சொல்லுவாங்க. அந்த முற்பகலினுடைய ஆரம்பம் எது? சூரியன் நல்ல உதயமான பிறகு அதனுடைய வெளிச்சம் நல்லா தெரிய ஆரம்பிச்சதுல இருந்து அந்த சூரியன் நடு உச்சிக்கு வருமா இல்லையா? அந்த சூரியன் நடு உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வர இருக்கக்கூடிய அனைத்து நேரத்தையும் அது லுஹாவுடைய நேரம் என்று சொல்லுவார்கள். அப்ப அந்த லுஹாவுடைய நேரத்துல ஒருவர் இரண்டு ரக்காயத்துகளை தொழுது கொள்வது அவருக்கு இறைவன் ஒவ்வொரு மூட்டுகளை வழங்கியதற்காக தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே, அதுக்குன்னு நிறைய தர்மத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகைப்படுத்தினாங்களே, அந்த தர்மத்திற்கு இந்த லுஹாவுடைய நேரத்துல இரண்டு ரக்காயத்துகள் அவர் தொழுது கொள்வது அவருக்கு போதுமானது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அப்ப ஆக மொத்தம் அந்த லுஹா தொழுகையினுடைய நேரம் என்பது சூரியன் நல்ல உதயமானதுல இருந்து அந்த சூரியன் நடு உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வர அவர் அந்த லுஹா தொழுகைகளை என்ன செய்து கொள்ளலாம்? தாராளமாக தொழுது கொள்ளலாம்.